வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் Kalidasan Nagar D T C P approval layout. இந்த காளிதாசன் நகரில் நாலு புள்ளி அஞ்சு சென்ட் அளவில் நாலரை சென்ட்டில் ரெண்டு பிளாட்டு வடக்கு பார்த்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக இது தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு. கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துடும் இந்த காளிதாசன் நகர். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் போர்டு பக்கத்தில் அடுத்து சக்தி நகர். சக்தி நகரை தாண்டினீங்கன்னா ரைட் சைடில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காளிதாசன் நகர். ஒரு சூப்பரான லேஅவுட்டு. டிடிசிபி அப்ரூவல் பிளாட் அப்படிங்கிறதுனால நம்ம ஃப்ளாட்டுக்கே லோன் வாங்கிக்கலாம். ஃப்ளாட் வாங்குறதுக்கே ஹவுசிங் போர்டு கரெக்டாக இது ஹவுசிங் போர்டுலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடும். ஒரு சூப்பரான ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் வசதி இருக்குது. போர்வெல்ல தண்ணி நல்லாயிருக்கும். போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். தென்காசி மதுரை மெயின் ரோட்லேருந்து இந்த காளிதாசன் நகர் ஸ்டார்ட் ஆயிரும். இதான் என்ட்ரன்ஸு காளிதாசன் நகர். காளிதாசன் நகர் நீங்கள் ரோட்டுக்கு வராமலே புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் உள்ளே லிங்கில் போயிடலாம். அப்படியே அடுத்தடுத்த ரோடு கனெக்ட் ஆயிரும் உங்களுக்கு. காளிதாசன் நகர்லேருந்து சக்தி நகர், சக்தி நகர்லேருந்து ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் போர்டுலேருந்து புது பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். ஒரு சூப்பரான குடியிருப்பு பகுதி. காளிதாஸ் நகரில் நிறைய பேர் இடம் கேட்குறீங்க, கொடுக்க முடியலை. ஃப்ளாட்டுகளே கிடையாது சேல்ஸுக்கு. இந்த ரெண்டு பிளாட்டு சேர்ந்தாப்புல வந்திருக்கு. வடக்கு பார்த்தோம்னா நல்ல ஒரு சூப்பர் ஃப்ரண்டேஜோடு வந்திருக்கு. ஃபில்டர்ஸுக்கு சூப்பர் சூப்பராக செட் ஆகும். ஏன்னா ரெண்டு பிளாட்டில் மூணு வீடு கட்டலாம். ஆல்ரெடி ஒரு மூணு வீடு கட்டி சேல் பண்ணிட்டாங்க. இதான் சேல் பண்ண வீடு, மூணு வீடு. இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா க்ரீன் பார்க் ஸ்கூலு பக்கத்தில் இருக்குது. குழந்தைங்கள ஸ்கூல் சேர்க்கணுன்னா பக்கத்துலேயே சேர்த்துக்கலாம். ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு சின்ன தூரம் தான். கரெக்டாக இதில் இருபத்தி மூணு அடி ரோடு போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டை ஒட்டி இருபத்தி மூணு அடி ரோடு கரெக்டாக மேற்கு பார்த்து போகும். இந்த வீட்டை ஒட்டி அடுத்த மனை தான் நம்ம பார்க்க போகிற ரெண்டு மனையும். இந்த பாதை கரெக்டாக போய் ஃப்ளாட்டு ஃப்ளாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கு. ஏன்னா இந்த சைடு இந்த ரெண்டு ஃப்ளாட்டு மட்டும்தான் இருக்குது. இதுக்கடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்க் வந்துடும். க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃப்ளாட்டை புக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இந்த கல்லிருந்து இந்த கல் வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டும், லாஸ்ட்டில் ஒரு ஃப்ளாட்டும் இருக்குது. அதாவது அந்த கல் வரைக்கும் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி இருக்குது ஒரு ஃப்ளாட்டுக்கு. ரெண்டு ஃப்ளாட்டு சேர்த்து எண்பது அடி வரும். நல்ல ஃப்ரண்டேஜ். இந்த ஃப்ரண்டேஜ் அளவுக்கு கிடைக்காது சீக்கிரத்தில். ஏன்னா நாலரை சென்ட்டுக்கு நாற்பது அடி அப்படிங்கிறது சீக்கிரத்தில் கிடைக்காது. மொத்தம் எண்பது அடி இருக்குது. நீங்கள் ரெண்டு ஃப்ளாட்டாக சேர்ந்து வாங்கி மூணு வீடு கட்டலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டால் சூப்பரான இடம். ஒரு ஃப்ளாட்டு நாற்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற சைஸில் இருக்குது.
கீழ்ப்பக்கம் காம்பவுண்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் ரெண்டு பிளாட்டையும் சேர்த்து வாங்கினீங்கன்னா எண்பதுக்கு ஐம்பது வந்துடும் அளவு. நாலரை நாலரை ஒம்பது சென்ட்டு. ரெண்டாவது காளிதாஸ் நகரில் இன்றைக்கி ரேட்டு ஒம்பது ரூபாய்க்கு கீழே ஃப்ளாட்டே கிடையாது. இது கொஞ்சம் லோ ப்ரைஸில் வந்திருக்கு. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். நீங்கள் தாராளமாக எடுத்து போடலாம். பேங்க் லோன் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்குது. இது சுற்றி பார்க்கு. இந்த இடம் முடிஞ்ச உடனே நம்ம இடம் ஃப்ளாட்டோட முடியுது. முடிந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லாக பார்க்கு, சில்ட்ரன் பார்க்கு. கொஞ்சம் நாள் ஆகும் பார்க் வர. பார்க்குக்கு ஒதுக்கி கொடுத்த இடம் இது. இது கரெக்டாக நாலு பக்கமும் வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. பின்னாடி உள்ள தெருலேயே வீடு இருக்குது நிறையா. ஒரு ரெண்டு மாடி வீடு கட்டி மேலே உட்காந்து குற்றால மலையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். கரெக்டாக ஃபால்ஸில் எவ்வளோ தண்ணி விழுது அப்படிங்கிறது இந்த வீட்டு மேலே ஏறி நின்னாலே சூப்பராக தெரியுது. நீங்கள் ரெண்டு மாடி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் அழகாக இருக்கும் பார்க்க. எல்லா வசதியும் கொண்ட ஒரு ஏரியா. புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது, ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, தண்ணி பிரச்சனை கிடையாது. இப்படி எல்லா வசதியும் இருக்குது. ரெண்டாவது ரேட்டும் கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டில் கொடுக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ரெண்டு வருஷத்தில் ஒரு நல்ல ரேட்டுக்கு நாங்களே சேல் பண்ணி கொடுக்குறோம். நல்ல பெரிய ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு. ஃபியூச்சரில் ஒரு வருஷமோ இல்லை ஆறு மாதத்துலேயோ தார் ரோடு கண்டிப்பாக வந்துடும். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஏழரை லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். இடம் ஓகேனா க்ளீன் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.